சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை ஜட்ஜு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்ட்ரே டாகு இருக்கவே கூடாது, அதை கொண்டு போய் ஷெல்டரில் போடணும் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அது எல்லாருக்கும் பிடிச்ச தீர்ப்பாக இருக்கும், இருக்கலாம். ஏன்னா வந்து ஸ்ட்ரே டாக்லாம் கடிக்கிறது மக்களைன்னு. ஸ்ட்ரே டாகுக்கு ஷெல்டரை ஃபஸ்ட்டு போட சொல்லுங்கய்யா ஜட்ஜு. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரே டாகுக்கு கவர்மெண்ட்டை விட்டு ஷெல்டர் ஃபார்ம் பண்ண சொல்லுங்கள். பக்காவாக ஷெல்டர் ஃபார்ம் பண்ணி அவங்கள பார்த்துக்கிறதுக்கு நல்ல சூப்பர்வைசர் ஆளுங்களெல்லாம் ஃபார்ம் பண்ணி வச்சுட்டு அப்புறம் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா correct. All of a sudden stray டாகெல்லாம் இருக்கக்கூடாது, ஈவன் ஏ சிங்கிள் டாக் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும்னு பெருசாக ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துட்டீங்க ஜட்ஜு. உங்களுக்கு வந்து டாகுனா அலர்ஜி, அதனால நீங்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருக்கீங்க. இது கண்டிப்பாக இந்த இதுக்கு ஏற்ற பைரவ தோஷம் அனுபவிப்பீங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிறது ஒரு கொஞ்சம் தான் கரெக்டான விஷயம், மீதிலாம் அது அதுக்கு உரிய ஏற்பாடு பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுன்னு சொல்லியிருந்துருக்கணும். இப்போ என்ன பண்ணுவாங்க கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸு அவங்கெல்லாம், டாகெல்லாம் ஷெல்டரில் எடுத்துன்னு போய் விட்றேன்னு கண்ட இடத்துல விட்டுவிட்டு அதுங்களுக்கு சோறு இல்லாமல் பண்ணி விட்டு, இல்லை பிடிக்க முடியாத டாகை ஷூட் பண்ணி விட்டுட்டு போவாங்க. அதை கேட்க ஆள் இல்லை. ஜட்ஜு நான் சொல்கிறேன் கேளுங்க, ஒன்லி மனுஷனுக்கு தான் இந்த உலகம் கிடையாது, மனுஷனுக்கு தான் இந்த உலகம் கிடையாது. நீங்கள் கொடுக்குற தீர்ப்பு வந்து மனுஷன்தான் இந்த உலகத்தில் வாழணுங்கிற மாதிரி கொடுக்குறீங்க. ஆனால் உங்களுக்கு பால் வேணுங்கிறதுனால மாடெல்லாம் ஓகே, கோழி ஆடெல்லாம் நீங்கள் சாப்பிட வேண்டும் என்பதற்காக ஓகே. அஃப்கோர்ஸ் கோழி ஆடு மாடெல்லாம் இதெல்லாம் வந்து சாது. மாடெல்லாம் மெயினில் முட்டுறது, அதை வந்து ஃபைன் போட்டு அந்த ஓனருக்கு ஃபைன் போட்டு உள்ளே எடுத்துக்கிறாங்க. இப்போ நாய் வந்து உங்களுக்கு எவ்விதத்துலேயும் யூஸ் இல்லைங்கிறதுனால நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் பர்சனலாக யூஸ் இல்லைங்கிறதுனால டாக் ஸ்ட்ரீட்லேயே இருக்கக்கூடாது. குழந்தைகள்லாம் அஃப்கோர்ஸ் அது கடிக்கிறது. மனுஷனை ஃபஸ்ட்டு நாய்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும்னு சொல்லி கொடுங்க. மனுஷனை அந்த மேனர்ஸ் இருக்கட்டும், டாக்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும்னு. பப்ளிக்கில் உள்ள டாகை வந்து கல்லை எடுத்து அடிக்கிறது, அது மேலே தேவையில்லாமல் வெந்நீர் கொட்டுறது, அதை வந்து அது மேலே பயம் ஊற்றி அதுக்கிட்ட பைக்கை கொண்டு போகிறது, இப்படி இருக்கிறதுனால தான் அது எல்லாரையும் பார்த்துட்டு பண்ணாதவங்களும் அந்த பைக்கை எடுத்துட்டு வரவங்களும் அது போய் கடிக்க போகிறது, அவ்வளோதானே வழியே. அதுவும் நின்று நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அது ஓடி போயிடும் மரியாதையாக. டாகுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து விட்டு நீங்கள் ஸ்ட்ரீட் டாக், எவ்வளவோ டாக் லவ்வர்ஸ் டாகுக்கு அப்படி சாப்பாடு போட்டுலாம் வளர்த்துட்டு இருக்காங்க. உள்ளேயும் வெளியிலையும் ஸ்ட்ரீட் டாகுக்கு நிறையா பேர் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இல்லாமல் நீங்கள் பண்ணினீங்கன்னா நிச்சயம் தப்பு. நீங்கள் பவரில் இருக்கிறதுனால பண்ணிடலாம், ஆனால் அந்த தோஷம் உங்களை உங்கள் எல்லாரையும் தாக்கும். மேனகா காந்தி அவர்கள் கூறுவது கரெக்டு, டாகை பாதுகாக்கலுங்க.